உலகமே ஓய்வுக்கு சென்றாலும் ஒரு அருள் மட்டும் விழிப்பில் பார்த்து கொண்டிருக்கின்றது, பறந்து கொண்டிருக்கின்றது. இன்று இரவுக்குள் நீ இந்த மந்திரத்தை நூத்தி எட்டு முறை சொல்லியிருந்தால் உன்னுடைய வாழ்க்கையில் ஏராளமான நன்மைகள் வந்து குவியும். முருகனுடைய வாக்கு இது சாதாரண வாசகமாக எண்ணி விடாதே. தாமதமானாலும் தீர்வான மாற்றங்களை கொண்டு வந்து சேர்க்கும் என்று பல முறை சொல்லியிருந்தேன். இன்று உனக்கான மாற்றம் வரும் நாளாக இருக்கின்றது. இந்த மந்திரம் என்னுடைய செவிகளில் நீ சொல்ல இன்று மட்டும் நான் நூத்தி எட்டு முறை கேட்டுவிட்டால் தேவர்களுக்கான அழைப்பாக உன்னுடைய வாழ்க்கையில் பல நன்மைகள் வந்து குவியும். பக்தர்களுக்கு திறக்கும் தெய்வீக வாயிலாகும். மூன்று உலகங்களிலும் இந்த மந்திரத்தை நீ உச்சரிக்கும் பொழுது அதிர்வுகள் ஏற்படும். உன்னுடைய வீட்டிற்குள், உன்னுடைய உள்ளத்திற்குள், உன் எதிர்காலத்திற்குள் புதிய ஒளிக்கதிர் புகுந்து விடுகின்றது. சில நேரங்கள் சக்தி வாய்ந்த நேரங்களாக இருக்கின்றன. சில நாட்கள் அதிர்ஷ்டத்தை நேரில் கொண்டு வரக்கூடிய நாட்களாக இருக்கின்றன. அப்படி இன்றைய நாள் உனக்கு மந்திரத்தை சொல்லக்கூடிய நாளாக அமைந்திருக்கின்றது. இன்று உன் மீது விழுந்திருக்கக்கூடிய இந்த முருகனுடைய பார்வை பக்தியின் கனல் தீபமாக கண்டு நன்மைகளை அழைக்கும் கணம். இந்த கணத்தில் நீ சொல்கின்றாய் என்றால் இந்த நிமிஷமே மாற்றத்தின் தொடக்கம். ஓம் குக நம என்று நூத்தி எட்டு முறை சொல்ல என்னுடைய செவிகளால் கேட்டால் உன் வாழ்க்கை பாதை அழகாக மாறும். கடந்து வந்த பாதைகள் அழகானதாக இருந்ததா? சில நேரங்களில் கண்ணீரால் நனைந்திருக்கின்றது, சில நேரங்களில் நம்பிக்கை இழந்திருக்கின்றது. இது எல்லாம் உன்னை சோதித்தது அல்ல, உன்னை நான் உருவாக்கியது என்பதை மறந்துவிட வேண்டாம். துன்பங்கள் ஒரு தேவையின் மறைமுகம், அது உன்னை தயார் செய்யக்கூடிய ஒரு அருள் யானை. நூத்தி எட்டு என்பது எதற்காக முக்கியம்? அது வெறும் எண்ணிக்கையா? ஆன்மீக அலைவரிசையினுடைய முழுமை. நூத்தி எட்டு உயிர்கதுக்கள், நூத்தி எட்டு திருப்பதிகள், நூத்தி எட்டு மூல மந்திர அலைகள். நூத்தி எட்டு முறை மனமாற நீ சொன்னால் உன் ஆழ்மன சுழற்சி திருந்துகின்றது, உன் பிராப்த கர்மம் சுத்திகரிக்கப்படுகின்றது. ஏராளமான நன்மைகள் நிகழும் என்று சொன்னேன். என்னென்ன நன்மைகளாக இருக்கும்? வேலை கிடைப்பதாக இருக்கலாம், திருமணம் நடப்பதாக இருக்கலாம், கடன் தொல்லை நீங்குவதாக இருக்கலாம், நோய் குணமாகுவதாக இருக்கலாம், குழந்தைகள் எல்லா விதத்திலும் சிறந்து வளரக்கூடிய நிலையாக மாறலாம், மன அமைதி நிலைத்திருக்கலாம், எதிரிகள் விலகலாம், தடைகளை அகற்றிக் கொள்ளலாம், ஏமாற்றங்களை நம்பிக்கையாக மாற்றலாம். இதனால் ஏராளமான நன்மைகள் ஏற்படும். இது எல்லாம் ஒரு அங்கம்தான். நான் தரக்கூடிய நன்மைகள் எண்ணிக்கைக்கும் அப்பாற்பட்டவை என்பதை தெரிந்து கொள். நீ சொல்லுகின்றாய் என்றால் நான் தருகின்றேன், நீ காத்திருக்கின்றாய் என்றால் நான் வருகின்றேன், நீ அழைக்கின்றாய் என்றால் நான் அருகிலும் இருக்கின்றேன்.
இது மனதை மட்டுமல்ல, வாழ்க்கையே மாற்றக்கூடிய வாக்கு. பக்தி இல்லாமல் பேரருள் கிடையாது. மனம் முழுவதும் இறைவனை நோக்கி நகர வேண்டும். பொறுமை இல்லாமல் பரிசும் கிடையாது. எண்ணிக்கை கடந்து போனாலும் அனுபவம் வரை காத்திரு. விருப்பத்தை விட வேண்டியதை உறுதியாக சொல். நமக்கு தேவையானது அல்ல, தேவையான நேரத்தில் தேவையானதை கேள். சுற்றமும் சுழலும், ஆனால் நிலைத்திருப்பது இறை அருள்தான். உலகம் சுழலலாம், வாழ்க்கை சிக்கலாம், ஆனால் முருகன் துணை இருந்தால் நீ நிலைத்திருப்பாய். தவறு செய்ததற்காக தண்டனை வேண்டாம், திருந்தியதற்கான அருள் வேண்டும். பழைய தவறுகளை எடுத்து கூறாதே, புதிய பாதையை பாரு. தோல்வியை நினைவில் வைத்தால் வெற்றி நடக்காது. கடந்தது கடந்து விட்டது. புதிய வெற்றிக்கு உன்னை நான் இப்பொழுது அழைக்கின்றேன். இன்று உன்னுடைய வாழ்வின் திருப்பு முனை. மூடிய கதவுகள் திறந்தது. அமைதி இல்லாத வாழ்க்கையில் ஒளியானது அமைதியை தந்தது. பாதை தெரியாமல் இருந்த வாழ்விற்கு வழிகாட்டியாக நான் வந்து விட்டேன். இது எல்லாம் யாரால் நடந்தது? உன்னுடைய முருகனால். இன்று நீ சொல்ல போகின்ற இந்த மந்திரத்தினால் அற்புத பரிசு உனக்கு கிடைக்கும். வாழ்வை மாற்றக்கூடிய அற்புதமான மந்திரம் இது. இப்பொழுது உன்னுடைய கண்ணில் பட்டிருக்கின்றது என்றால் நீ பேரதிர்ஷ்டசாலியாக தான் இருக்க வேண்டும். என் பிள்ளையாக தான் இருக்க வேண்டும். உன் கர்மாக்களை நீ இப்பொழுது அழித்து கொள்ளக்கூடியவனாக இருக்க வேண்டும். மந்திர உச்சரிப்பு என்பது மிகவும் அற்புதமான விஷயம். அது ஆழ் மனதிலிருந்து ஒரு சக்தியை உனக்குள் இருந்து வெளிக்கொண்டு வரும். உன்னுடைய வாழ்க்கையில் பலவிதமான அதிசயங்கள் இன்று நிகழும். எல்லாவற்றிற்கும் காரணம் இந்த முருகனுடைய அருள் ஒன்றுதான். இந்த முருகனுடைய அருள் ஒன்று போதும் உன்னுடைய வாழ்க்கையில் உன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு. அந்த அருள் இன்றைய தினத்தில் உனக்காக கிடைத்திருக்கின்றது என்றால் நீ பேரதிர்ஷ்டசாலியாக நிச்சயம் இருக்க வேண்டும். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் முருகனுடைய கருணை ஒன்று போதும் உன் பிரச்சனைகளை எல்லாம் தவிடு பொடி ஆக்குவதற்கு. அந்த தவிடு பொடி இன்று என்னால் உன் வாழ்க்கையில் அந்த நிகழ்வு நிகழும். உன்னுடைய வாழ்க்கையில் நான் கொண்டு வந்து சேர்க்க போகின்ற இத்தனை மாற்றங்களும் எளிதாக நடந்துவிட்டது என்று நீ நினைக்கின்றாயா? நிச்சயம் அல்ல. இது உன் பக்திக்கு, நீண்ட நாளாக நீ என் மீது வைத்திருக்கும் பக்திக்கு பரிசாக கிடைத்த ஒன்று. இந்த கடவுளின் நேரடி வாக்கு உனக்கு இப்பொழுது கேட்டுக்கொண்டிருக்கின்றது என்றால் உலகத்தில் ஒரு விசித்திரம் உண்டு. நாம் நினைக்காத தருணத்தில் கடவுள் கை கொடுக்கின்றார். நாம் செய்ய முடியாத ஒரு காரியத்தை நொடி பொழுதில் முடித்து வைக்கின்றார். இதுதான் அதிசயம் என்று அழைக்கப்படும்.
நீ எதற்காக இவ்வளவு நாள் காத்திருந்தாய்? நீ ஏன் இன்னும் பதட்டத்தோடு வாழ்கின்றாய்? நீ ஏன் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்குமா நடக்காதா என்று சந்தேகத்தில் இருக்கின்றாய்? இந்த நொடி உன் வாழ்க்கையை மாற்றப் போகின்ற நொடி. உன் வீதியில் அதிசயம் நடக்கப் போகின்ற நொடி. வெறும் அதிர்ஷ்டம் அல்ல, கடவுள் கையால் எழுதப்பட்ட உன் வாழ்க்கையின் திருப்பு முனை. தடைகள் சிதறி ஓடும். எதிர்பாராத அன்பு உன்னை வந்து சேரும். நன்மைகள் தீர்வாக கிடைக்கும். நீ காத்திருந்த ஒன்று உனக்காக வந்து சேரும். நான் இருக்கின்றேன், பார்த்து கொள்கின்றேன். இன்று என் மூலமாக உனக்கு கிடைக்கப் போவது மிகப்பெரிய பரிசு. நீ அந்த புனிதமான கோயிலின் வாசலில் இப்பொழுது நின்றிருக்கின்றாய். என் பார்வையில் விழுந்திருக்கின்றாய். இதுதான் உன் அதிர்ஷ்டத்தின் ஆரம்பம். உன் உள்ளம் திடீரென அமைதியை பெறும். பயமில்லாத நம்பிக்கையை பிறக்கும். ஏதோ ஒரு சக்தி உன்னை இழுப்பது போல தோன்றும். நீ கேட்காத செய்தி கேட்கும் தருணத்தில் இன்பம் தரும். வலிகள் எல்லாம் விலகும், வழிகள் தோன்றும். இவை அனைத்தும் தான் அதிசயத்தின் அறிகுறிகள். இது உன் வாழ்வில் இப்பொழுது வரும். ஒரு பெண் தினமும் என்னை நினைத்து அழுதால் தன்னுடைய வாழ்க்கையில் வேலையே கிடைக்கவில்லையே, சந்தேகமாக இருந்தாலும் இன்று அதிசயம் நடக்கும் என்று என்னுடைய வாசகத்தை பார்த்தால் அந்த மாலை அழைப்பு வந்தது. அவளுடைய கனவு பணிக்கு நேரடி நியமனமும் கிடைத்தது. இன்று நீ சொல்லியிருக்கக்கூடிய இந்த மந்திரம் உன் வாழ்க்கைக்கான அற்புதத்தை நிகழ்த்தி கொடுக்கும். கடவுளிடம் மனம் திறந்து பேசி நேர்மையாக இருந்திருக்கின்றாய். நற்செயல்கள் இனி நடக்க தொடங்கும். ஏழைக்கு உதவி செய், பசிப்பவர்களுக்கு உணவு கொடு, ஒருவருடைய சிரிப்புக்கு நீ காரணமாக இரு, போதும். ஒவ்வொரு நாளையும் முழுமையாக அனுபவித்த பலன் உனக்கு கிடைத்துவிடும். உன்னுடைய உள்ளத்தில் இன்று மகிழ்ச்சி பிறக்கும். நம்பிக்கையும் பக்தியும் சேர்ந்ததுதான் அதிசயத்தை உருவாக்கும். இன்றைய நாளை நீ எப்படி தொடங்குகின்றாயோ அது போலதான் உன் எதிர்காலம் அமைந்திடும். சோர்வாக இருந்தால் பெரும் தடையாக மாறும். மலர்ந்த முகத்தோடு நம்பிக்கையுடன் எழு. அதிசயம் தானாக உன்னை தேடி வரும். தவம் இருந்ததன் பலன் இப்பொழுது கிடைக்கும். நல்லது நடக்கும்.